எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தொடர்ச்சியாக TNPSC அறிவியல் பகுதியில் உணவு ஆதாரங்களை மேம்படுத்துதல் இந்த பாடத்துலேருந்து நமது வினாடை இன்னைக்கு பார்க்கலாம். இளம் உயிர்களுக்கு செயற்கை உணவு அளிக்கும் குளத்தின் பெயர் என்ன? இருப்பு குளம். இளம் உயிர்களுக்கு செயற்கை உணவு அளிக்கும் குளத்தின் பெயர் இருப்பு குளம். அடுத்து அயல்நாட்டு தேனீ வகை என்னென்னா எபிஸ் ஆடம்சோனி. அயல்நாட்டு தேனீ வகை வந்து எபிஸ் ஆடம்சோனி. வேரை தாக்கும் பூச்சிகளை கொல்லும் பூச்சிக்கொல்லி மருந்து எது? குளோரோபைரபஸ். வேரை தாக்கும் பூச்சிகளை கொல்லும் பூச்சிக்கொல்லி மருந்து எது அப்படின்னா குளோரோபைரபஸ். அடுத்து வெண்ணெய் வித்திற்கு வளர்க்கப்படும் பயிர் வகை என்ன அப்படின்னா சூரியகாந்தி. வெண்ணெய் வித்திற்கு வளர்க்கப்படும் பயிர் வகை பெயர் வந்து சூரியகாந்தி. அடுத்து வெள்ளி புரட்சி என்பது என்ன அப்படின்னா முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்துவது. வெள்ளி புரட்சி என்பது முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்துவது. வெண்மை புரட்சியின் தந்தை யாருன்னா டாக்டர் வி சு குரியன். வெண்மை புரட்சியின் தந்தை டாக்டர் வி குரியன். அடுத்து இந்திய கோழி இனத்தின் பெயர் அப்படின்னா அசீல். இந்திய கோழி இனத்தின் பெயர் வந்து அசீல். அடுத்து இறால் வளர்ப்பு, முத்து சிப்பி வளர்ப்பு போன்றவற்றை உள்ளடக்கியது எதுனா நீர் உயிரி வளர்ப்பு. இறால் வளர்ப்பு, முத்து சிப்பி வளர்ப்பு போன்றவற்றை உள்ளடக்கிய பெயர் வந்து நீர் உயிரி வளர்ப்பு. அடுத்து ஒரு தேன்கூட்டில் முட்டையிட தகுதியுடைய பெண் தேனீயின் பெயர் வந்து ராணி தேனி. ஒரு தேன்கூட்டில் முட்டையிட தகுதியுடைய பெண் தேனீயின் பெயர் வந்து ராணி தேனி. அடுத்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினை அதிகரிக்க முக்கிய பங்கு வகிப்பது தேன். இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினை அதிகரிக்க முக்கிய பங்கு வகிப்பது என்ன அப்படின்னா தேன். அடுத்து மண் மூலம் பரவும் தாவர நோய் எதுனா டிக்கா நோய். மண் மூலம் பரவும் தாவர நோய் வந்து டிக்கா நோய். அடுத்து காற்று மூலம் பரவும் தாவர நோய் என்ன? துரு நோய். காற்று மூலம் பரவும் தாவர நோய் வந்து துரு நோய். அடுத்து ஹாலந்து நாட்டில் உள்ள இன கால்நடை என்னன்னா ஹோஸ்டின் பிரிவியன். ஹாலந்து நாட்டில் உள்ள இன கால்நடை வந்து ஹோஸ்டின் பிரிவியன். அடுத்து பாலில் உள்ள தாதுக்களின் பெயர் வந்து கால்சியம், பொட்டாசியம். பாலில் உள்ள தாதுக்களின் பெயர் கால்சியம், பொட்டாசியம். அடுத்து தமிழகத்தில் பறவை பண்ணைக்கு புகழ் பெற்ற இரண்டு மாவட்டங்கள் வந்து நாமக்கல் மற்றும் சென்னை. தமிழகத்தில் பறவை பண்ணைக்கு புகழ்பெற்ற இரண்டு மாவட்டங்கள் வந்து நாமக்கல் மற்றும் சென்னை. அடுத்து நமக்கு போதுமான உணவு கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு போதுமான உணவு கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அதிக அளவு உணவு உற்பத்தி மேற்கொள்ள வேண்டும்.
அடுத்து தேனீக்கள் நடன அமைப்பு அசைவுகளை விளக்கியதற்காக நோபல் பரிசு பெற்றவர் பெயர் என்னன்னா கார்ல் வான் பிரீஸ். தேனீக்கள் நடன அமைப்பு அசைவுகளை விளக்கியதற்காக நோபல் பரிசு பெற்றவர் கார்ல் வான் பிரீஸ். அடுத்து நைட்ரஜன் குறைபாட்டால் தாவரங்களில் ஏற்படும் நோய் வந்து குளோரோசிஸ். நைட்ரஜன் குறைபாட்டால் தாவரங்களில் ஏற்படும் நோயின் பெயர் வந்து குளோரோசிஸ். அடுத்து பசுந்தாள் உரம் தயாரிக்க எந்த தாவரம் உதவுகிறது? பசுந்தாள் உரம் தயாரிக்க எந்த தாவரம் உதவுகிறதுன்னா கொளிஞ்சி. அடுத்து உயிரிகளில் உறிஞ்சும் பூச்சி வகை வந்து அசுவினி. உயிரிகளில் உறிஞ்சும் பூச்சி வகையின் பெயர் வந்து அசுவினி. அடுத்து அதிகமான கொழுப்பு உள்ள விலங்கின பொருள் வந்து மாமிசம். அதிகமான கொழுப்புள்ள விலங்கின் பொருள் வந்து மாமிசம். DDT டைகுளோரோடைபினரைட்டு குளோரோ எத்தேன் என்பது பூச்சிக்கொல்லி ஆகும். அடுத்து தாவர வளர்ச்சிக்கு அதிக அளவு தேவைப்படும் தனிமங்கள் வந்து பெரும ஊட்ட தனிமங்கள். தாவர வளர்ச்சிக்கு அதிக அளவு தேவைப்படும் தனிமத்தின் பெயர் வந்து பெரும ஊட்ட தனிமங்கள். பாலில் உள்ள தனிமம் என்னென்னா கால்சியம். பாலில் உள்ள தனிமத்தின் பெயர் வந்து கால்சியம். அடுத்து மரபு வழியில் மாறுபட்ட இரண்டு ஆண் பெண் விலங்குகளை இணையச் செய்வது இனக்கலப்பு. மரபு வழியில் மாறுபட்ட இரண்டு ஆண் பெண் விலங்குகளை இணையச் செய்வது பெயர் வந்து இனக்கலப்பு. அடுத்து சேமிப்பு தாவரங்கள் அளிக்கும் உயிரற்ற காரணி வந்து ஈரப்பதம். சேமிப்பு தாவரங்களை அளிக்கும் உயிரற்ற காரணியின் பெயர் ஈரப்பதம். புரோட்டோகாஸ் கலவை ஒரு பூஞ்சை கொல்லி. அதாவது போட்டாக்ஸ் கலவை ஒரு பூஞ்சை கொல்லி. அடுத்து தாவரங்களுக்கு காற்றின் மூலம் பரவும் நோயின் பெயர் வந்து நெல்லின் வெப்பு நோய், பாக்டீரியா வாடல் நோய். தாவரங்களுக்கு காற்றின் மூலம் பரவும் நோயின் பெயர் வந்து நெல்லின் வெப்பு நோய், பாக்டீரியா வாடல் நோய். அடுத்து தாவர பாகங்களின் செல் சாற்றினை உறிஞ்சுகின்றன. தாவர பாகங்களின் செல் சாற்றினை உறிஞ்சப்படுகின்ற அதனுடைய பெயர் வந்து கரையும் தன்மை. கரையும் தன்மை. தாவர பாகங்கள் செல் சாற்றினை உறிஞ்சப்படுகின்றன வந்து கரையும் தன்மையுடையது. அடுத்து DAP tie ammonium phosphate என்பது ஒரு கலப்பு உரம். DAP tie ammonium phosphate என்பது ஒரு கலப்பு உரம். அடுத்து தேன்கூட்டில் ராயல் ஜெல்லி உணவு புழுக்களுக்கு அளிக்கப்படுவது வந்து ராணி தேனி. தேன்கூட்டில் ராயல் ஜெல்லி உணவு புழுக்களுக்கு அளிக்கப்படுவது ராணி தேனி.
நம்ம சேனல் முழுமையாக பாருங்கள், வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டிஎன்பிஎஸ்சி எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இதில் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக அறிவியல் பகுதியிலையும் ஒரு வினாடியை பார்க்கலாம், தமிழ் பகுதியிலும் பார்க்கலாம். அறிவியல் பகுதியில் மனித உடல் உறுப்பு மண்டலங்கள் இந்த பகுதியிலேருந்து வினாடியை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். எல்லாருமே வீடியோ பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாங்குகிற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சி வரணும், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை சந்திக்கலாம். நன்றி. வேறு எந்த